வேலூர் மாநகராட்சி சாலையோர வியாபாரிகள் நகர விற்பனைக்குழு தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் இன்று ஜி. கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற கெஜா அவருக்கு ஒதுக்கப்பட்ட 2142 ஆகிய எண்ணிற்கு வாக்களிக்கும் படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். வேலூர் மாநகராட்சிக்குட்பட்ட நடைபாதை வியாபாரிகள் சங்கம் சார்பில் கெஜா என்கின்ற கிருஷ்ணமூர்த்தி DMK கட்சியை சார்ந்தவர். நடப்பாதை சங்க தேர்தலில் போட்டியிட்டு வாக்களிக்கின்ற அங்கத்தினர்கள் அனைவரையும் பார்வையிட்டு நண்பர்களையும் தாய்மார்களையும் வெற்றி வாய்ப்பை எனக்கு தாருங்கள் என்று தாய்மார்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டார். அதற்கு தாய்மார்கள் தலைவா நீங்கள் தான் வெற்றி என்று கோஷங்கள் எழுப்பினார்கள். தலைவர் கிருஷ்ணமூர்த்தி வாழ்க, தலைவர் கிருஷ்ணமூர்த்தி வாழ்க என்று கோஷங்கள் எழுப்பி மாநகராட்சியை குலுக்குகின்ற அளவிற்கு கோஷங்கள் எழுப்பப்பட்டது. 1000த்திற்கு மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவீர்கள் என்று வாக்காளர்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, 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 வணக்கம்.
எஸ். DURAIRAJ DINAKURAL, மாவட்ட செய்தியாளர், வேலூர்.